வணக்கம் நண்பர்களே, சினிமா மொழியில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் நாசர் உள்ளிட்ட பலர் முதன்மை கதாபாத்திரத்தில் நடித்து வெளியாக இருக்கும் படம் அக்காலி. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அக்காலி என்பது பஞ்சாப் மாநிலத்தின் சில பகுதிகளில் பேசப்படும் வழக்கு மொழி. இதற்கு இறப்பில்லாத மனிதன் என்று பொருள். இந்த பேரில் எடுக்கப்பட்டிருக்கும் படம் எப்படி இருக்கும் என்று நினைப்பீர்களோ அப்படியே அமைந்திருக்கு படம். சுடுகாடு, சாத்தான், நரபலி என்று ஏகப்பட்ட அம்சங்களை மையமாக வைத்து ஒரு கிரைம் த்ரில்லர் படத்தை கொடுக்க முனைந்திருக்காங்க. போதைப்பொருள் கடத்தலை தடுக்க விசாரணையில் இறங்குகிறார் காவல் அதிகாரி ஜெயக்குமார். அந்த விசாரணையில் கிணறு வெட்ட பூதம் கிளம்புவது போல பல அதிர்ச்சிகரமான விஷயங்கள் வெளிப்படுது. அவை என்ன, அவற்றின் விளைவுகள் என்னென்ன என்பதை சொல்வதுதான் அக்காலி. படத்தில் கிறித்துவ மதபோதகராக நடித்திருக்கும் நாசர் படத்தை தாங்கி பிடிக்கிறாரு. அவருடைய வேடத்தின் கனமும் அதில் அவருடைய நடிப்பும் பலம். காவல்துறை அதிகாரியாக வரும் ஜெயக்குமார் மற்றும் ஸ்வயம் சித்தா ஆகியோரும் நன்றாக நடித்து படம் இயல்பாக நகர உதவியிருக்காங்க. வினோத் கிஷன், அர்ஜய், யாமினி, தாரணி மற்றும் காவல்துறை உயர் அதிகாரியாக நடித்திருக்கும் தலைவாசல் விஜய் ஆகியோர் திரைக்கதைக்கு பொருத்தமான நடிகர்களாக அமைஞ்சிருக்காங்க. இது போன்ற படங்களுக்கு ஒளிப்பதிவாளரின் பங்கு மிக முக்கியம். அதை உணர்ந்து பணியாற்றியிருக்கார் ஒளிப்பதிவாளர் கிரிமுர்பி. சில காட்சிகளில் ஒளி அமைப்பு காட்சிகளுக்கு பலம் சேர்த்திருக்கு. அனீஸ் மோகன் பின்னணி இசையில இயக்குனரின் எண்ணத்தை ஈடேற்ற முயன்றிருக்காரு. கலை இயக்குனர் தோட்டாதரணியின் பங்கு படத்துக்கு பெரிதும் உதவியிருக்கு. முகமது ஆசிப் ஹமீது எழுதி இயக்கியிருக்காரு. பாதுகாப்பான கதைகள் பல இருக்க இப்படி ஒரு கதையை தேர்ந்தெடுத்து தன் தனித்துவத்தை நிறுவ நினைச்சிருக்காரு. கூறியது கூறல் மற்றும் நீள நீளமான காட்சிகள், சண்டைகள் ஆகியன படத்துக்கு பலவீனம். சாத்தான்களை வழிபடும் குழுக்கள், அவர்களின் செயல்பாடுகள் ஆகியவற்றை விரிவாக காட்சிப்படுத்தி இருப்பது புதிது. ஒரு விசாரணை அதிகாரியின் பயணத்தில் திரைக்கதை அமைக்கப்பட்டிருப்பது படம் பார்ப்பவர்களுக்கு ஆறுதல். மற்றும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.